ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம செங்கல்பட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான விவசாய லேண்டை தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு கரெக்டாக கரண்ட் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்டவாக்கங்க. அண்டவாக்கம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம படாளத்துலேருந்தும் வரலாம். இல்லை படாளத்துலேருந்து நம்ம மதுராந்தகம் போகிறதுக்கு முன்னாடி கருங்குழி இருக்கும். கருங்குழிக்கு முன்னாடியே கக்கீலப்பேட்டைன்ற ஏரியாவிலேருந்து வேடந்தாங்கல் போகிற ரூட்லேருந்து கரெக்டாக என்ஹெச்லேருந்து உங்களுக்கு ஒரு 4.5 கிலோமீட்ரு இந்த சைட் இருக்குது. ஃபுல்லாக தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது உங்களுக்கு. நம்ம சைட்டோட டீட்டெயில் மொத்தம் வந்து நம்ம சைட்டோட இருக்கிற லேண்டு ஏரியா வந்து 1 ஏக்கர் 23 சென்ட் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜில் வரும். மண் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, சூப்பரான மண்ணுங்க. இதில் களிப்போ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இதில் நீங்கள் பயிர் வைக்கலாம், இல்லை வேர்க்கடலை போடலாம், தர்பூசணி போடலாம், இல்லை மரம் செடி எதனா நீங்கள் வைக்கணும்னாலும் மரம் செடி வைக்கலாம். சூப்பரான லேண்டு. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லைன் எதுவுமே கிராஸ் ஆகலை. இதுக்கு பக்கத்தில் ஒரு லைன் இருக்குது, ஆனால் லைன் கிராஸ் ஆகலை. நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கிளிப் நான் மெயின் ரோட்டில் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். என்ஹெச்லேருந்து கரெக்டாக ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. வேடந்தாங்கல் போகிற ரூட்டு உங்களுக்கு அதிலே ரூட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வரணுன்னா அப்படியே கூட வந்து பார்க்கலாம். நம்மளோட சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பென்சிங் கல் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா வெறும் அந்த வேலி ஒண்டி போட்டால் போதும். ஃபுல்லாக ஃபென்சிங் கல் போட்டு அளந்து வச்சுருக்கோம். வேணும்னா உங்களுக்கு நம்ம அளந்தும் கொடுத்துடலாம். நம்ம லேண்டு மெயின்லேருந்து உங்களுக்கு உள்ள வரைக்கும் காமிச்சிருப்பேன். ஒரே நீட்டு தாங்க, ஃபுல்லாக ஒரே நீட்டு வரும். இந்த சைடில் லெஃப்ட் சைடில் கொஞ்சம் உங்களுக்கு நீட்டாக வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு 37 சென்ட்டுக்கு பயிர் ஒண்டி வச்சுருக்காங்க. அதையும் உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன், பாருங்கள். இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும்னா எல்லா பக்கமும் பஸ் வசதி நிறையவே இருக்குது. நம்ம தாம்பரத்துலேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு வரணும்னா 60 கிலோமீட்டர் தான் கரெக்டாக நம்ம சைட்டுக்கு வரத்துக்கு. 60லேருந்து 58 கிலோமீட்டர் தான் நம்ம சைட்டுக்கே வரும். தாம்பரத்துலேருந்து புழுதிவாக்கத்துக்கு பஸ்ஸு வருது. புழுதிவாக்கம் கூட்டு ரோட்டுக்கு தாம்பரத்துலேருந்து உங்களுக்கு பஸ்ஸு வருது. அங்கேருந்து 2 கிலோமீட்டரில் நம்ம சைட்டு இருக்குது. மதுராந்தகம் உத்திரமேரூர் போகிற பஸ்ஸு எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஒரு 300 மீட்டரில் பஸ் ஸ்டாண்டில் நின்று தான் போகும். இந்த ஊருக்குள்ளேயே இந்த பக்கமும் லேண்டு பக்கத்துலேயே பஸ்ஸும் வருது. அந்த பக்கம் வந்து உங்களுக்கு 1 ஏக்கர் 23 சென்ட் காமிச்சிருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 40 சென்ட் கிணறு சர்வீஸோடு இருக்குது. உங்களுக்கு மொத்தமாக வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு 40 சென்ட் கிணறு சர்வீஸோடு கொடுங்க அப்படின்னாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 40 சென்ட்டும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு மொத்தமாகவே கொடுங்கனாலும் கொடுக்கலாம். வேணுன்றவங்க மறக்காமல் மேலே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு கம்மியான ஒரு லேண்டு வந்திருக்கு. வேணுன்றவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, welcome. உங்களோட லேண்டோ வீடு எதனா விற்கணுன்னா மறக்காமல் எங்கள் சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸுக்கு விற்று தரலாம். நம்மள்ட்ட இந்த சைட் இல்லாமல் 1 ஏக்கர்லேருந்து 100 ஏக்கர் 200 வரைக்கும் சூப்பரான சைட் நிறைய இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் மேலே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you, welcome, bye.